தெற்கு பார்த்து ஒரு வீடு கட்டுறீங்க, சவுத் ஃபேஸிங்கில். தெற்குக்கு உண்டானவர் செவ்வாய், முருகப்பெருமானுக்கு உண்டான திசை. இஞ்சிக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணியருக்கு நிகர் தெய்வமும் கிடையாது. அந்த வகையில் தெற்கு போனால் உயர்ந்து போவான், தேய்ந்து போவான், தேனாவையும் தேனாவையும் சேர்த்துருக்கு. அந்த மாதிரி அமைச்சிருக்கிறதுக்கு தெற்க பார்த்த வீட்டிற்கு பார்க்கிங்கிறது சவுத் ஈஸ்ட்டுன்னு சொல்கிற அக்னி மூலையில் பார்க்கிங் வைக்கும், பொன் முட்டை சேரும். ஸோ அப்போ வந்து தென் கிழக்கில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு.
ஏன் சார் கன்னிமூலையில் போர்ட்டிக்கோ வைக்கக்கூடாது?
சரி, இப்போ வந்து இது வந்து தெற்க பார்த்த வீட்டிற்கு சவுத்து வெஸ்ட்டுங்கிறது கன்னி மூலை, தென்மேற்கு மூலை. இந்த பகுதியில் வந்து நீங்கள் காலி இடமோ ஜன்னலோ பார்க்கிங்கோ கண்டிப்பாக இருக்கக்கூடாது. பெரும்பகுதி தெற்க பார்த்த வீட்டிற்கு தேய்ந்து போவான்னு சொன்னதுக்கு உண்டான காரணம் உங்களுக்கு வந்து இந்த தென்மேற்குங்கிறது பள்ளமாகவும் போர்ட்டிக்கோவும் அமைக்கும் போது கண்டிப்பாக தேய்ந்து போகிறாங்க. அதனால் நீங்கள் அமைக்கும்போது தெற்க பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில் தலைவாசலும் போர்ட்டிகோவும் வைங்க. கன்னி மூலை எப்போவுமே பள்ளம் பண்ணக்கூடாது. வணக்கம்.